அந்த பதிவாளர் தொடர்ந்த வழக்கில் வந்து இப்போ நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க? முன்னாள் அமைச்சர் விசாரணைக்கு வந்து
அதான் உயர்நீதிமன்றத்தினுடைய நம்ம சென்னை உயர்நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி அவர்கள் முடிவு செய்வார் என்று சொல்லியிருக்காங்க. நாங்கள் அதை அவர் நிச்சயமாக நல்ல முடிவை எடுப்பார் என்று நம்புகிறோம்.
சரி, நேற்று வந்து இஸ்லாமிய சிறைவாசிகள் வந்து பன்னெண்டு பேர் விடுதலை பண்ணாங்க. எவ்வளவு பேருக்கு வாங்கியிருக்காங்க? ஆளுநர் ஒப்புதல் எத்தனை பேர் கொடுத்துருக்காங்க? எத்தனை பேர் பெண்டிங் இருக்கு?
நிறைய கோப்புகள் அனுப்பப்பட்டிருக்கின்றன. அதில் வந்து கொஞ்சம் கோப்புகளுக்கு அனுமதி தந்திருக்கின்றார். இன்னும் கொஞ்சம் கோப்புகளுக்கு இஸ்லாமிய சிறைவாசிகளை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எடுத்த நடவடிக்கைகளைப் போல எந்த அரசும் எடுக்கவில்லை. அதைத்தான் நான் சொல்ல முடியுமே தவிர வேறு எதுவும் இந்த இடத்துல சொல்ல முடியாது. எனவே முன்கூட்டி விடுதலை என்பதற்காக நாங்கள் எடுத்த நடவடிக்கைகளில் கோப்புகள் கையெழுத்தாகி வந்திருக்கின்றன. இன்னும் அங்கே கையெழுத்தாக வேண்டிய கோப்புகளும் இருக்கின்றன, அனுப்பப்பட வேண்டிய கோப்புகளும் இருக்கின்றன.
கொடநாடு வழக்குல தடயவியல் அறிஞர் ஆய்வாளர் வந்திருந்தாங்க. வந்து திருச்சிக்கு வந்து ஆய்வு செஞ்சுட்டு போயிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது அவங்க அவங்க தங்களுடைய கடமையை செய்திருக்கிறார்கள். அவர்கள் என்ன அறிக்கை தரப்போகிறார்கள் என்பதன் அடிப்படையில் தான் அடுத்த கட்ட விசாரணை நகரும்.
நேற்று ஓபிஎஸ் பேசும்போது சொல்றாரு, கொடநாடு வழக்கு மூணு மாசத்துல முடிக்கிறேன்னு சொன்னாங்க, முப்பத்தாறு மாசம் ஆச்சு. அப்போ அதிமுகவுக்கும் முன்னாள் முதலமைச்சர் தொடர்பு இருக்குன்னு சொல்றாரு.
அதாவது ஓபிஎஸ்சி இபிஎஸ்சி எல்லாமே வந்து பாஜக கிட்ட கொத்தடிமைகள், அடகு வச்சுக்கிட்ட ஒரு கட்சியை. அவங்கள பொறுத்த வரைக்கும் பேசுறதுக்கு அவங்களுக்கெல்லாம் எந்த தகுதியும் நாங்கள் வந்து அவங்கள வந்து இது பண்றவங்களாம் கிடையாது. எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வழக்குக்கு புத்துயிர் கொடுத்து இன்றைக்கு விசாரித்துக் கொண்டிருப்பவர் எங்களுடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தான். அவர் எடுத்த நடவடிக்கைகள் தான் இவ்வளவுக்கு காரணம்.
தமிழகத்துல தமிழகத்துல முன்னாள் அமைச்சர்கள் அமைச்சர்கள் மீது வீட்டு கதவை தட்டுறதுக்கு அமலாக்கத்துறை ஐடி ரெடியா இருக்காங்கன்னு அண்ணாமலை சொல்றாரு.
எந்த நேரத்திலும் நாங்கள் சந்திக்க தயாராக இருக்கோம்னு எப்போ சொல்லிட்டோமே. நாங்களும் எந்த நேரத்திலும் சந்திக்க தயாராக இருக்கிறோம். இன்னைக்கே இடி வரட்டும், ஐடி வரட்டும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வந்தால் வரட்டும். மடியில கனம் இருந்தால் தானே வழியில பயம். எங்களுக்கு எந்த மடியில கனமும் இல்லை, வழியில பயமும் இல்லை. வந்தால் வரவேற்க தயாராக இருக்கிறோம். காஃபி விருந்து எல்லாம் வச்சு நல்லா அவங்களை உபசரிக்கவும் தயாராக இருக்கிறோம்.
சார், சார், நம்ம வந்து சிறுபான்மை அந்த இது இலங்கை தமிழர்கள் இலங்கை தமிழர்கள் குடியுரிமை வந்து நம்ம வந்து.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மக்கள் முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பினை ஏற்ற பிறகு சிறுபான்மை நலன் மற்றும் வெளிநாடு வாழுகின்ற தமிழருடைய நலனை கருதி தனியாக ஒரு துறையை உருவாக்கி அது என்னை போன்ற சாதாரண சாமானிய மக்களிடத்திலே ஒப்படைக்கப்பட்டு அவருடைய அறிவுரையின் பேரில் தமிழகம் முழுவதும் உள்ள சிறுபான்மையினருடைய பாதுகாப்பான நலனில் அக்கறை உள்ள ஒரு ஆட்சி என்பதை நிரூபிக்கின்ற வகையில் அனைத்து பணிகளும் செய்து வருகிறோம்.
பள்ளிவாசல்களானாலும் தர்காக்களானாலும் அடக்கஸ்தலமானாலும் தேவாலயங்களானாலும் அவர்களுடைய அடக்கஸ்தலமானாலும் அந்த பணிகளுக்கு பாதுகாப்பும் அவர்களுக்கு மராமத்து செய்கின்ற பணிக்காக நிதி உதவியும் அளித்து வருகிறோம். இது சிறுபான்மை மக்களுடைய நலன் சார்ந்த பணிகள். அது தேவாலய பணி புரிபவர்களுக்கு இப்போது ஒரு நலவாரியமும் அமைக்கப்பட்டுள்ளது. உலமாக்கல் நலவாரியம் அமைக்கப்பட்டு பல்வேறு நலத்திட்டங்களை நாம் வழங்கி வருகிறோம். ஏழை பெண்களுடைய வாழ்வாதாரம் உயர்வதற்காக தையல் இயந்திரம் கொடுக்கின்ற பணியாக இருந்தாலும், மகளிர் முஸ்லிம் உதவும் சங்கம் ஒரு ரூபாய் மக்கள் பங்களிப்பு என்று சொன்னால் இரண்டு ரூபாய் அரசாங்கம் வழங்குகிற திட்டம். அதில் அதிகபட்சமாக ஒவ்வொரு மாவட்டத்திலும் பத்து லட்சம் ரூபாய் மக்களுடைய பங்களிப்பும் அரசாங்கத்துடைய இருபது லட்சம் ரூபாய் பங்களிப்பும் ஏழை எளிய மக்களை கண்டறிந்து அவருடைய வாழ்வாதாரத்துக்கு வழங்கப்படுகிறது. முஸ்லிம் உதவும் சங்கம், கிறிஸ்துவ மகளிர் உதவும் சங்கம் என்ற அடிப்படையில் இலங்கை வாழ் மக்கள் மீது அக்கறை கொண்டு இரண்டு கட்டங்களாக முதலில் மூவாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஒரு வீடுகளும் இரண்டாவது கட்டமாக மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு வீடுகளும் வழங்கப்பட்டு உள்ளது. இரண்டு கட்டங்களுக்கும் சுமார் நானூறு கோடி ரூபாய் நிதி உதவீடு செய்து முதல் கட்டம் பணிகளை வேலூரிலே மாண்புமிகு முதலமைச்சரே வந்து அடிக்கல் நாட்டினார். மாண்புமிகு முதலமைச்சரே வந்து வீடுகளை திறந்து வைத்தார். இரண்டாவது கட்ட பணிக்கு இப்பொழுது வீடுகள் ஒதுக்கப்பட்டு நிதியினை எல்லா மாவட்ட ஆட்சி அலுவலகத்திற்கும் ஒப்படைக்கப்பட்டு அந்த பணி நடைபெற்று வருகிறது. முதல் கட்டத்தில் முதலமைச்சர் திறந்து வைத்த பணிகளில் சில கிராம சில முகாம்களில் அந்த பணிகள் சில தொய்வு ஏற்பட்டுப்பட்டு அது அறகுறையாக இருந்ததை நிவர்த்தி செய்து அந்தந்த பகுதியில் இருக்கிற மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு அறிவுறுத்தல் செய்து அந்த பகுதியில் இருக்கின்ற சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களுடைய உதவியோடு அந்த பணிகளும் இப்பொழுது திறந்து வைக்கிறோம். நேற்றைக்கு தூத்துக்குடியிலும் விருதுநகரிலும் அங்கே வீடுகள் திறந்து வைக்கப்பட்டது. இன்றைக்கு புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கிற வீடுகள் திறந்து வைக்கின்ற பணி. அது மட்டுமல்ல, இலங்கை வாழ் மக்களுக்கு நூத்தி ஆறு முகாம்களில் இருக்கின்ற இருபது ஆயிரம் இருபதனாயிரம் குடும்பங்களுக்கும் அறுபதனாயிரம் மக்களுக்கும் பல்வேறு நலத்திட்டங்களை மாண்புமிகு முதலமைச்சர் செய்து கொண்டிருக்கிறார். இதையும் கடந்து இலங்கையில வந்து பொருளாதார நெருக்கடி ஏற்பட்ட நேரத்தில் நூத்தி எண்பத்தி நாலு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அரிசி, பால் பவுடர், மருந்துகள் மூன்று கப்பல்களில் சென்னையிலிருந்து முதலமைச்சரே துவக்கி வைத்தார். நான் உடனிருந்தேன். இரண்டு கப்பல்கள் தூத்துக்குடியிலிருந்து துவக்கி அந்த பொருட்களை ஒப்படைத்தார்கள். எனவே மனித நேயத்தோடு அனைத்து மக்களும் நம்மளை சார்ந்தவர்கள் என்ற உணர்வோடு இலங்கை தமிழர்களை தொப்புள் கொடி உறவு என்ற அடிப்படையில் அவர்கள் இருக்கின்ற இல்லங்களுக்கு அவர்கள் ஏற்கனவே இருந்த பேர் அகதிகள் முகாம், அந்த அகதிகள் என்ற வார்த்தையை எடுத்துட்டு மறுவாழ்வு முகாம், நான் இருக்கிறேன் உடன் பிறந்த சகோதரனாக என்ற ஒரு பெருமையோடு சொல்லி, கடல் தான் நம்மளை பிரித்து இருக்கிறது, தமிழ் என்கிற உள்ளம் உணர்வு நம்மளை இணைக்கும் என்பதை உலகம் முழுவதும் இருக்கின்ற தமிழர்களுக்காக இன்றைக்கு சிறப்பான பணியாற்றி கொண்டு இருக்கின்ற மாண்புமிகு முதலமைச்சருடைய அந்த அறிவுரையின் பேரில் தான் எங்களுடைய பயணம்.